வணக்கம். கேரளா மாநிலம் திருச்சூரிலிருந்து 40 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது குருவாயூர். 1970 நவம்பரில் ஏற்பட்ட தீ விபத்தால் கோவில் ரொம்ப சேதமடைந்தது. ஆனால் கோவிலின் கர்ப்பகிரகம் எந்தவித சேதமும் அடையவில்லை என்பது ஒரு ஆச்சரியமான தகவல். பொதுவாக கோவில் சிலைகள் கல்லினால் அமைக்கப்பட்டிருக்கும். ஆனால் இங்கு கர்ப்பகிரகத்தில் உள்ள குருவாயூரப்பன் மூர்த்தம் எளிதில் கிடைக்காத பாதாள அஞ்சன சிலையாகும். கோவிலில் தினசரி காலை 3 மணிக்கு திறக்கப்பட்டு இரவு 9:15 மணிக்கு சாத்தப்படும். சில தினங்களில் கோவில் நள்ளிரவு வரை திறந்திருக்கும். நடை மூடுவதற்கு முன் திருப்புகை காட்டப்படும். 8 வகை மருந்து மூலிகைகளால் ஆக்கப்பட்டது இந்த தீபத்தூள். இந்த புகைக்கு விஷ அணுக்களை அழிக்கும் வல்லமை உண்டு. பக்தர்கள் கொண்டு வரும் மாலைகளை இறைவன் மேல் சாத்த அனுமதி இல்லை. மாறாக சந்நிதிக்கு முன் பலிபீடத்தில் மேலே இருக்கும் கொடியில் தொங்க விடுகிறார்கள். முதன் முதலில் காலையில் நடைபெறக்கூடிய தரிசனம் நிர்மால்ய தரிசனம் எனப்படும். முதல் நாள் இரவில் இருந்த இறைவனின் அலங்காரங்களை காலையில் காணும் தரிசனம் இது. இங்கு துலாபார பிரார்த்தனை மிகவும் விசேஷம். பக்தர்கள் தாங்கள் வேண்டிக் கொண்டபடி இங்குள்ள தராசில் அமர்ந்து எடைக்கு எடை அரிசி, தேங்காய், வாழைப்பழம், எண்ணெய் போன்றவற்றை காணிக்கையாக தருவார்கள். கோயிலில் இறைவனின் சந்நிதியில் மற்ற கோயில்களைப் போல் பிரசாதம் எதுவும் தருவதில்லை. வடக்கு பிராகாரத்தில் இதற்காக உள்ள இடத்தில்தான் சந்தனம் போன்ற பிரசாதங்களை தருவார்கள். கர்ப்பகிரகத்தை சுற்றி வெளிச்சுவர்களில் மரச்சட்டங்களில் சுமார் 3000 பித்தளை அகல் விளக்குகள் அமைக்கப்பட்டுள்ளன. இவை அனைத்தும் ஒரே நேரத்தில் ஒளிரும்போது பக்தர்கள் பரவசமடைவது நிஜம்.